தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
அணைக்கான நீர்வரத்து எவ்வளவு? விரிவான விவரம்.
வணக்கம் கனகதாரா. மேட்டூர் அணையை பொறுத்த வரைக்கும் மேட்டூர் அணையினுடைய இன்றைய 8 மணி நிலவரப்படி மேட்டூர் அணைக்கான நீர்மட்டம் 118.44 அடியாக உள்ளது. மேட்டூர் அணையினுடைய நீர் இருப்பு 91.91 TMC உள்ளது. அணையிலிருந்து காவிரி டெல்டா பாசனத்துக்கு வினாடிக்கு 13,000 கனஅடி தண்ணீர் வெளியேற்றப்பட்டு வருகிறது. தற்போது மழை காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளில் மழை குறைந்தும் அதிகமாகவும் பெய்து வருவதால் மேட்டூர் அணைக்கான நீர்வரத்தை பொறுத்த வரைக்கும் நாளுக்கு நாள் மாறி வருகிறது. இந்த நிலையில் தற்போது மேட்டூர் அணைக்கான நீர் வரத்து வினாடிக்கு 8,342 கன அடியில் இருந்து 8,869 கன அடியாக அதிகரித்துள்ளது. இருந்த போதிலும் தொடர்ச்சியாக காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளில் இந்த பெய்து வரும் மழையின் காரணமாக மேலும் மேட்டூர் அணைக்கு நீர்வரத்து அதிகரிக்கக்கூடும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதே போல மேட்டூர் அணையில் இருந்து கிழக்கு மேற்கு கால்வாய் பாசனத்துக்காக 500 கன அடி தண்ணீர், 800 கன அடி தண்ணீர் தற்போது வெளியேற்றப்பட்டு வருகிறது.